Welcome to proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். பாம்பு தன் சட்டையை கழற்றி எறிவது போல கோபத்தை கழற்றி எறிய வேண்டும். கோபத்தை பற்றி சுக்ராச்சாரியார் சொல்கிறார். வ்யாஸ மகாபாரதம். விருஷபர்வா என்பவன் அசுரர்களில் ஒருவன். அவனுக்கு sharmishtha என்ற பெண் உண்டு. அசுரர்களுக்கு குருவும் பிராமணருமான சுக்ராச்சாரியாருக்கு தேவயானி என்ற பெண் உண்டு. இந்த பெண்கள் இருவரும் ஒரு சமயம் நதியில் குளிக்க சென்றார்கள். குளித்த பிறகு ஆடைகள் கலந்து இருந்ததால் தேவயானி உடையை எடுத்து உடுத்திக் கொண்டு விட்டாள் சர்மிஷ்டை. ஏ அசுரகுல பெண்ணே, உங்கள் குலக்குருவான சுக்ராச்சாரியாரின் பெண்ணான என் ஆடையை எப்படி அணியலாம் என்று கேட்டாள் தேவயானி. இதனால் கோபப்பட்ட அவள், ஏ பிராமண பெண்ணே, உன் தந்தைதான் என் தகப்பன் முன் உட்காரும் போதும் படுக்கும் போதும் அடங்கியொடுங்கி குனிந்து நின்று எப்பொழுதும் என் தந்தையை துதித்துக் கொண்டு இருக்கிறார். நீ பிச்சை எடுத்து கொண்டு பிறரை துதிபாடி வாங்கி செல்பவருடைய பெண். நான் துதிக்கப்படுபவரும் கொடுப்பவருமான தானம் வாங்காதவருமான அசுர குல பெண். ஏ பிச்சைக்காரி, ஆயுதம் இல்லாத நீ ஆயுதம் உள்ள என்னிடம் பேசுகிறாய். நீ எனக்கு விரோதமாக பேசியதால் நான் இனி உன்னை மதிக்க மாட்டேன் என்றாள். கோபத்தோடு தேவயானியை பாழுங்கிணற்றில் தள்ளிவிட்டு சாகட்டும் என்று அசுர குணத்தோடு சென்று விட்டாள் சர்மிஷ்டை. பிறகு யயாதி என்ற அரசன் வனத்தில் வேட்டைக்கு சென்றிருந்த போது அவளை காப்பாற்றி அனுப்பி வைத்தான். தன் தந்தையான சுக்ராச்சாரியாரிடம் சென்று தான் அவமானப்படுத்தப்பட்டதை சொல்லி அழுதாள் தேவயானி. கோபப்பட்டாள். அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் அசுரர்களை இறந்த பிறகும் உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினியை வைத்திருந்தார். தன் மந்திர பலம் அசுரர்களை விட உயர்ந்தது என்று சொல்லி சமாதானம் செய்தார். பலம் இருந்தாலும் பொறுமை காப்பது அவசியம் என்று சமாதானம் செய்தார். தேவயானியை பார்த்து,
எந்த மனிதன் பிறர் கடுமையான சொற்களால் திட்டினாலும் அதிகமாக பொறுமையை கடைபிடிக்கிறானோ அவன் நினைத்தால் உலகத்தையே வெற்றி கொள்ள முடியும். தனக்குள் உண்டாகும் கோபத்தை எவன் குதிரையை அடக்குவது போல அடக்குகிறானோ அவன்தான் சாரதி என்று அழைக்கப்படுகிறான். தேவயானி, தனக்கு ஏற்படும் கோபத்தை விலக்கிக் கொண்டு அடக்கத் தெரிந்தவன் எவனோ அவனால் உலகத்தையே ஜெயிக்க முடியும் என்று அறிந்து கொள். பாம்பு தன் சட்டையை கழற்றி எறிவது போல எவன் தன் கோபத்தை கழற்றி எறிகிறானோ அவனே ஆண் என்று அறிந்து கொள். எவன் கோபத்தை அடக்கிக் கொள்கிறானோ, எவன் பிறர் திட்டுவதை பொறுத்துக் கொள்கிறானோ, எவன் பிறரால் துன்புறுத்தப்பட்டும் வருத்தம் கொள்ளாமல் இருக்கிறானோ அவன்தான் தான் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கத்தக்கவன். நூறு வருடங்களும் ஒவ்வொரு மாதமும் சோம்பலின்றி யாகம் செய்யும் ஒருவன் ஒரு பக்கம், எதற்கும் கோபம் அடையாதவன் மற்றொரு பக்கம். இவர்கள் இருவரில் கோபமே அடையாதவன்தான் மேலானவன். கோபமில்லாதவனே அனைவரையும் விட சிறந்தவன். ஆசையும் காமமும் கோபமும் கீழ்த்தரமான குணங்கள். கோபமுள்ளவன் தானம் செய்தாலும் யாகம் செய்தாலும் தவம் செய்தாலும் பயன் கிடைக்காது. அன்புள்ளவளே, யாரிடத்தில் கோபம் கிடையாதோ அவன் செய்யும் யாகம் தவம் தானம் அனைத்தும் அதிகமாக பலன் தரும்.
கோபமுள்ளவனிடம் இவை எந்த பலனும் தராது. இது நிச்சயம். எவன் கோபத்துக்கு வசமாகிறானோ அவன் சந்நியாசி ஆவதற்கு தகுதி அற்றவன். அவன் ரிஷியும் ஆகமாட்டான், யாகம் செய்தவனும் ஆகமாட்டான், தர்ம பலன் எதையும் அடையமாட்டான். அவனுக்கு இகமும் இல்லை, பரமும் இல்லை. கோபம் கொள்பவனிடம் அவன் புத்திரன் கூட சேர்ந்து இருக்க மாட்டான். அவன் வேலைக்காரன், நண்பன், சகோதரன், மனைவி, அறம் என்ற தர்மம், சத்தியம் என்ற உண்மை எதுவுமே கூட இருக்காது. சிறு குழந்தைகள் புத்தி இல்லாமல் கோபப்படுவார்கள். அவர்களைப் போல தானும் கோபப்பட வேண்டும் என்று அறிவுள்ளவன் முற்பட மாட்டான். சிறு குழந்தைகள் கோபத்தின் பலனையும் பொறுமையின் பலனையும் அறிய மாட்டார்கள்.
இவ்வாறு தேவயானியிடம் சொல்லி கோபத்தை விலக்கச் சொன்னார் சுக்ராச்சாரியார். இவ்வாறு வ்யாஸ மகாபாரதம் ஆதி பர்வம் சொல்கிறது. நன்றி. மீண்டும் இதுபோன்ற ஆதாரபூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.